வணக்கம்.
வணக்கம்.
இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்.
முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நீண்ட இடைவெளியின் பின்னர் யாழ்ப்பாணத்தில் மழை. குப்ளானில் மின்னல் தாக்கி 2 பெண்கள் உள்ளிட்ட மூவர் பலி. கிளிநொச்சி கரந்தாய் பகுதி மக்கள் 12 வருடங்களின் பின்னர் சொந்த இடங்களில் குடியேற அனுமதி. கடந்த சில தினங்களில் 11 கொலை சம்பவங்கள் பதிவு. நியூஸ் ஃபர்ஸ்டின் சித்திரை கொண்டாட்டங்களில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு. தமிழகம் உள்ளிட்ட 13 மாநிலங்களில் தேர்தல் பிரசாரம் நிறைவு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் குப்ளான் பகுதியில் மின்னல் தாக்கி 2 பெண்கள் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்துள்ளனர். எதிர்வரும் நாட்களில் மின்னல் மற்றும் கடும் காற்றுடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புகையிலை தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலேயே இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 38 வயதான ரவிக்குமார் சுதா மற்றும் 52 வயதான கந்தசாமி மைனாவதி ஆகிய பெண்களும் 48 வயதான திருநாவுக்கரசு கண்ணன் ஆகியோரே மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகியுள்ளனர். சடலங்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன.
3 பேர் தான் இதை தோட்டத்துக்கு இருந்தவன் மயங்கி விழுந்தப்ப அவள் வந்து பார்க்க வந்தவாவே சாப்பாடு வந்தவா மயங்கி விழுந்துவானா. அவள் தான் ஓடி வந்து இப்போ சொல்லி எல்லாரும் ஓடி வந்து ஆட்டோவில் தூக்கி விட்டனாங்க.
மழை துவங்கி மழை அங்கே புல்லு பிடிங்கின வரைக்கும் இருந்து மழை துவங்கின அப்புறம் இதுக்கு வந்து இருந்தது. அப்போ இருக்க அந்த மழை வந்தது. அப்போ மழை வந்த பிறகு அந்த மின்னல் வந்து தாக்கினது. அந்த அதே நேரம் அவ வந்து இந்த வேலை செய்கிறாங்களே சாப்பிட கொண்டு வந்து வந்து பார்த்தா அவ வந்து மயக்க நிலையில் இருக்கணும்னா அவ வந்து அவ அதை பார்த்துட்டு அவ மயங்கி.
ஹோமாகம, மத்தேகொட, குடாமாதுவ மற்றும் சித்தமுள்ள ஆகிய பகுதிகளில் ஊடறுத்து வீசிய கடும் காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் 2 மின்பிறப்பாக்கிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளன. இதனால் ஹோமாகம பகுதியில் இன்று பிற்பகல் வரை மின்சார விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இன்று இரவு வேளையிலும் நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மழையுடன் மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாகவும் திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் வரை சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா, மேல், வடமேல், வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களிலும் மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அபாயம் உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
எவ்வாறாயினும் வடமத்திய மாகாணம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களின் பல பகுதிகளில் நாளை மறுதினம் வரை கடும் வெப்பம் பதிவாகலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலையினை அடுத்து பெரும்பாலான மக்கள் குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்நோக்கியுள்ளனர். மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொடுவாமடு, தம்பானம்வெளி, காயான்குடா ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் பாரிய குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்கொண்டுள்ளனர். கொடுவாமடு கிராமத்தில் உள்ள சுமார் 170 குடும்பங்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக 15 கிணறுகள் காணப்படுகின்ற போதிலும் ஓரிரு கிணறுகளிலேயே ஓரளவு நீர் காணப்படுகின்றது. இதனால் மக்கள் தமது நீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வயல் நிலங்களில் குழி தோண்டி நீரை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவல நிலையை எதிர்கொண்டுள்ளனர்.
ஸ்ரீநேசன் அவர் மாவட்ட தலைவர் எதை நினைச்சாலும் செய்யலாம். இன்றைக்கு அவர் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருக்கார். எங்களை வந்து பார்த்ததும் இல்லை. இதுக்கு என்ன தொடர்பு? அவர் நினைச்சா ஒரு வாகனம் எடுத்து தண்ணி எடுத்து எங்களோட கிராமத்தை எவ்வளவுக்கோ இது செய்யலாம். அவர் அதை பற்றி செய்கிற அளவுக்கு இல்லையா. இன்றைக்கு நாங்கள் கிடந்து ராஜ்ய பண்ணுறோம், அவர் இருக்கார் எஸ் ரூமில்.
வருவாங்க, இனி உடுப்பலையும் போட்டுட்டு வீடு வீட வருவாங்க. உங்களுக்கு தண்ணி செஞ்சு தரேன், வீடு கட்டி தரேன்லாம் சொல்லி வருவாங்க. இதுவரை வந்ததும் இல்லை, வந்து ஏனென்று கேட்டதும் இல்லை. பிரதேச சபை கடிதம் கொடுத்து நாங்கள் தண்ணி தர சொல்லி பிரதேச சபையால் கூட இந்த இது வந்து பார்த்ததும் இல்லை. அவங்களுக்கு பிரதேச சபையில் எங்களோட ஊருக்கு இருந்து போட் போட்டாக்கள் இருக்காங்க பிரதேச சபைக்கு போய்.
சில பகுதிகளில் மழை பெய்கின்ற போதிலும் மின் உற்பத்தி நிலையங்களை அண்மித்துள்ள நீர்த்தேக்கங்களுக்கு இதுவரையில் போதுமான அளவு மழை வீழ்ச்சி கிடைக்கவில்லை. சித்திரை புத்தாண்டு விடுமுறையின் பின்னர் மீண்டும் மின்சார நெருக்கடியை எதிர்நோக்க நேரிடுமா?
நீர்மின் உற்பத்தி தொடர்ந்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளமையால் சித்திரை புத்தாண்டு விடுமுறை நிறைவடைந்து மீண்டும் தொழிற்சாலைகள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ள ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பின்னர் மின் விநியோகம் தொடர்பில் சிக்கல் ஏற்படலாம் என பல தரப்பினர் சந்தேகிக்கின்றனர். இந்த மாத இறுதிக்குள் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ள 3 தனியார் அனல் மின் நிலையங்களில் இருந்து பெறப்படும் 100 மெகாவாட் மின்சாரம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்பட உள்ளதாக மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் கூறினார். எனினும் நிலவும் கேள்விக்கமைய மின்சாரம் போதுமானதாக காணப்படுமா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் இதற்கு முன்னர் அமுல்படுத்திய மின்வெட்டு காலப்பகுதியை விட குறைந்த நேரம் மின்சாரத்தை துண்டிப்பதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவ்வாறான நிலை ஏற்படாது என இது தொடர்பில் நாம் வினவிய போது அமைச்சர் ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டார்.
නිර්දේශ කරලා තියෙනවා දැන් පෞද්ගලික සහ රාජ්‍ය ආයතනවල තියෙන විදුලි බලය බිඳ වැටුනහම පාවිච්චි කරන ජෙනරේටර් යන්ත්‍ර විදුලි බල පද්ධතියට සම්බන්ධ කරන්න දැන් දැනට රජයේ ආයතනවලම තියෙනවා මෙගාවොට් 200ක විතර ධාරිතාවක්.
மின் நெருக்கடிக்கு ஒரு தீர்வாக தனியார் மற்றும் அரசு நிறுவனங்களில் மின்சாரம் துண்டிக்கப்படும் பொழுது பயன்படுத்தப்படும் ஜெனரேட்டர்களை மின் கட்டமைப்புடன் இணைக்குமாறு மக்கள் பயன்பாட்டு குழு பரிந்துரைத்துள்ளது. அரசு நிறுவனங்களில் 200 மெகாவாட் கொள்ளளவு காணப்படுகிறது.
මේ සම්බන්ධව කැබිනට් තීරණයකුත් 2018 අගෝස්තු මාසේ අරගෙන තියෙනවා.
இவற்றை இணைப்பது தொடர்பில் 2018 ஆகஸ்ட் மாதம் அமைச்சரவை தீர்மானம் பெறப்பட்டுள்ளது. இவற்றை இணைக்குமாறு மின்சார சபைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
විදුලි බල මණ්ඩලයට නියෝග දීලා තියෙනවා මේවා සම්බන්ධ කරන්න කියලා.
அத்துடன் தனியார் நிறுவனங்களில் 1000 மெகாவாட் காணப்படுகிறது.
එතකොට ඊට අමතරව පෞද්ගලික ආයතන වල මෙගාවොට් 1000ක් පමණ තියෙනවා මේ වගේ ජෙනරේටර් යන්ත්‍ර.
வறட்சியின் போது அல்லது பிரதான மின் உற்பத்தி நிலையம் சீரிழக்கும் போது குறுகிய காலத்துக்கு அவற்றை பயன்படுத்த முடியும்.
ඒ යන්ත්‍ර අපට එතකොට මේ නියඟ කාලයකදී එහෙම නැත්නම් ප්‍රධාන විදුලි බලාගාරයක් බිඳ වැටිච්ච අවස්ථාවකදී අපට පාවිච්චි කරන්න පුළුවන්.
நீண்ட கால உடன்படிக்கைகளுக்கு செல்லாது குறுகிய கால தேவைக்காக பயன்படுத்துவதற்காக அவற்றை இணைப்பதற்கு நாம் பரிந்துரைத்துள்ளோம்.
අපි දන්නවා පහුගිය කාලේ විදුලි
කළේ මෙගාවොට් 350ක් 300ක් විතර ප්‍රමාණයක් එහාට මෙහාට දෝලනය වෙච්ච නිසා මගී හිමපාඩු පියවා ගැනීම සඳහා.
கடந்த காலங்களில் 300-350 மெகாவாட் மின் பற்றாக்குறை ஏற்பட்டமையால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது.
දැන් වෙනකොට නිවාඩුවත් එක්ක ඊට වඩා අතිරික්ත ප්‍රමාණයක් අද අපිට ඉතුරු වෙලා තිබෙනවා.
விடுமுறை காலம் என்பதால் மேலதிக மின்சாரம் சேமிக்கப்பட்டுள்ளது.
ඒකද අද මේ වෙනකොට විදුලි කඩ කිරීමක් කරන්න ඕන කමක් නැහැ.
அதனால் தற்போது மின்சாரத்தை துண்டிக்க வேண்டிய தேவை இல்லை.
ගරු අමාත්‍යතුමා ප්‍රකාශයක් කරා රජය ජනමාධ්‍ය නිවේදනය කළා ආයතන කීපයකින්, පෞද්ගලික ආයතන කීපයකින් මේ මෙගාවොට් 350 ලබා ගැනීම සඳහා ගිවිසුම්ගත වුණා කියලා.
சில தனியார் நிறுவனங்களுடன் 350 மெகாவாட்டை பெற்றுக் கொள்வதற்கு ஒப்பந்தம் செய்து கொண்டதாக அமைச்சர் கூறினார். இன்னும் சில மாதங்களில் மழை வீழ்ச்சி பதிவாகி நீர்மின் உற்பத்தி நிலையங்கள் செயற்படுத்தப்படும் பொழுது மின் உற்பத்தி நிலையங்களின் உரிமையாளர்களின் ஒப்பந்தத்தில் அரசாங்கம் மின்சாரத்தை பெற்றுக் கொள்ளாத போதிலும் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றிருந்தால் அது பாரிய பிரச்சனையாகும்.
බලාගාර හිමියෝ ගහපු ගිවිසුම් අනුව මේ බලාගාර හිමියෝ ගිවිසුම්ගත වෙලා තිබෙනවා නම් ආණ්ඩුවත් එක්ක විදුලිය පාවිච්චි නොකලත් පාවිච්චි කළාසේ ඒ අයට මුදල් ගෙවන්න ඕන කියලා ඒක බරපතල ප්‍රශ්නයක්.
එළඹෙන රාජකාරී සමය තුළ නැවතත් විදුලි සැපයීම නැත්නම් විදුලි ඉල්ලුම පෙර පරිදිම ඉහළ යාමේ තත්ත්වයක් තියෙනවා.
அடுத்த சில நாட்களில் மீண்டும் மின்சாரத்திற்கான கேள்வி அதிகரிப்பதோடு மின்சாரத்தை துண்டிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம்.
කෙසේ නමුත් මේ විට ගත් ක්‍රියාමාර්ග වලින් අපිට හැකියාව තිබෙනවා අඛණ්ඩව විදුලි සම්පාදනය කිරීමේ කටයුත්ත සිදු කිරීමට.
எனினும் புள்ளி விவரங்களுக்கு அமைய தொடர்ந்து மின் உற்பத்தியை மேற்கொள்ளும் இயலுமையுள்ளது.
ඉතින් අපි ඉල්ලීම් කළා පසුගිය අභියෝගාත්මක සමය තුළ ඒ ජනන යන්ත්‍ර භාවිතා කරන්න කියන කාරණාව පිළිබඳව ඒ අයට ගෙවීමකුත් සිදු කරන්න තීරණය කරලා තියෙනවා.
கடந்த காலத்தில் மின் பிறப்பாக்கிகளை பயன்படுத்துமாறு வேண்டுகோள் விடுத்திருந்தோம். அவர்களுக்கு கட்டணம் செலுத்தவும் தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது.
ඒ අනුව ගෙවීම් කටයුතු සිදු වෙනවා. ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා සියලුම ආයතන තමන් සතුව තිබෙන ජනන යන්ත්‍ර භාවිතා කරලා තමන්ගේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරගෙන තමන්ගේ ජනන යන්ත්‍ර වලින් අවශ්‍ය කරන සැපයුම ලබා ගනීවි කියලා.
அனைத்து நிறுவனங்களும் தம்மிடமுள்ள மின் பிறப்பாக்கிகளை பயன்படுத்தி தமக்கு தேவையான மின்சாரத்தை பெற்றுக்கொள்வார்கள் என நாம் எண்ணுகின்றோம்.
சித்திரை புத்தாண்டு காலப்பகுதியில் 11 கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர்.
திருகோணமலை கடற்படை முகாமிற்கு அருகாமையில் இன்று முற்பகல் இளைஞர் ஒருவர் கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞர் நண்பர் ஒருவருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது குறுக்கு வீதியொன்றில் மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பின்னால் இருந்த நபர் இளைஞனின் கழுத்தை அறுத்துள்ளார். படுகாயங்களுக்குள்ளான இளைஞன் திருகோணமலை கடற்படை முகாமிற்கு அருகாமையில் உள்ள முச்சக்கர வண்டி தரிப்பிடத்திற்கு சென்ற காட்சிகள் CCTV கேமராவில் பதிவாகியிருந்தன.
கடற்படை முகாம் அமைந்துள்ள பகுதிக்கு குறித்த இளைஞர் செல்ல முயற்சித்த போது அவ்விடத்திலேயே கீழே விழுந்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார். அதனைத் தொடர்ந்து இளைஞன் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்திருந்தார். 21 வயதான தங்கதுரை தனுஷன் என்ற இளைஞனை இவ்வாறு கழுத்து அறுத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். காதல் தொடர்பொன்றை அடிப்படையாக கொண்டு இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இதேவேளை இளைஞனை கொலை செய்த நபர் தனது தந்தையுடன் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார்.
கிளிநொச்சி கரந்தாய் பகுதி மக்கள் 12 வருடங்களின் பின்னர் இன்றினம் சொந்த நிலத்தில் மீள குடியேறினர்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கரந்தாய் பிரதேச மக்கள் யுத்தம் காரணமாக 2006ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து 2010ஆம் ஆண்டு மீண்டும் சொந்த நிலத்திற்கு திரும்பியிருந்தனர். எனினும் இந்த மக்கள் குடியிருந்த நிலங்களை தமக்கு சொந்தமான நிலம் என தெரிவித்து தென்னை பயிர் செய்கை சபை மக்கள் மீள்குடியேறுவதை தடுத்தனர். இந்த நிலையில் மக்கள் தமது காணிக்குள் செல்ல முடியாத நிலையில் உறவினர்களின் வீடுகளில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று தாம் குடியிருந்த காணிக்குள் சென்று குடியேறினர்.
නඩු කොට විතර පවතිනවා මෙයා.
பிறகு நாங்கள் எல்லா ஜனமுமா சேர்ந்து விடிய 6 மணிக்கு எல்லோரும் சேர்ந்து உள்ளுக்குள்ளே பூந்தோம். பூந்து எங்களை வேலியை எங்களோட காணிகளை நாங்கள் வந்து எல்லைப்படுத்தி அதுக்குள்ளே கொட்டில்களை போட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்க போகிறோம்.
அப்போ நாங்கள் போய் பார்த்துட்டு எங்களோட காணிக்கெல்லாம் கிணறெல்லாம் பழுதாக போச்சு. வீடு ஒன்று கட்டியிருக்கிறோம். எங்களோட வீடெல்லாம் டோசரெல்லாம் இடிச்சது.
எங்களுக்கு கிணறு உடையில கட்டினா கிணறு உடைக்கிறாங்க, தூந்து போச்சு எல்லாம் அடிச்சு புல்றால தூத்து போட்டு.
இந்த மக்களுக்கு 1976ஆம் ஆண்டு காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட காணி அனுமதி பத்திரம் உள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய ஆணையாளர் டி. கனகராஜ் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் பாதிக்கப்பட்ட மக்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், போலீசார், மனித உரிமை ஆணைக்குழு உறுப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்திற்கு பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் தென்னை பயிர் செய்கை சபையின் உயர் அதிகாரிகள் எவரும் கலந்து கொள்ளவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இப்பொழுது மக்கள் தங்களுடைய சொந்த காணிகளில் தற்காலிகமாக அந்த இடத்தில் இருப்பார்கள். போலீசார் அவர்களுக்கு எந்த இடையூறுகளையும் விளைவிக்க மாட்டார்கள். ஏனென்றால் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை மற்றும் நில சீர்திருத்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் பிரகாரம் அந்த மக்களுடைய காணி என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரம் தென்னை அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான காணியில் இருக்கின்ற அல்லது அவர்களுடைய கட்டப்பட்ட கட்டடங்களில் மக்கள் எந்த இடையூறும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உத்தரவாதமும் பெறப்பட்டிருக்கிறது.
காணி சீர்திருத்த ஆணைக்குழு வழங்கிய அந்த காணிகள் 23 ஏக்கர் காணிகள் தற்பொழுது தென்னை பயிர் செய்கை சபையினுடைய கட்டுப்பாடு இருப்பது எங்களுடைய விசாரணையூடாக கண்டறியப்பட்டுள்ளது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு நாங்கள் நேரடியாக எழுதியிருக்கிறோம். ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த 23 ஏக்கர் காணிகளை உடனடியாக அதனுடைய உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்காக நாங்கள் நேரடியாகவே அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறோம்.
இதேவேளை இந்த விடயம் தொடர்பிலான மற்றொரு கலந்துரையாடல் தெங்கு செய்கை சபையின் அதிகாரிகளுடன் எதிர்வரும் சில தினங்களுக்குள் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தில் இடம்பெறவுள்ளது. அதன் பின்னர் இறுதி தீர்மானத்தை எடுக்க தீர்மானித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் கேட்டறிந்து கொள்வதற்கு நாம் தென்னை பயிர் செய்கை சபையின் தலைவர் பாலித்த பெல்பொலவை தொடர்பு கொள்ள முயன்ற போதும் அது பலனளிக்கவில்லை.
குருநாகல் மாவட்டத்தின் கொடவெஹர திகன்னேவ கிராம மக்களுடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடியது.
பசுமையான வயல் நிலங்கள் சூழ்ந்த திகண்ணேவ தைரியமான கிராம மக்களினால் வெற்றிகரமாக விவசாயம் முன்னெடுக்கப்படுகின்ற குறைந்த வசதியுடைய கிராமமாகும். குருநாகல் மற்றும் புத்தளம் மாவட்டங்களுக்கிடையில் அமைந்துள்ள இந்த கிராமத்தின் மக்கள் காட்டு யானைகளினால் அவ்வப்போது அசௌகரியத்தை எதிர்கொள்கின்றனர். குறைந்த போக்குவரத்து வசதியுடைய இந்த கிராமத்தின் மக்களுடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் தமிழ் சிங்கள புத்தாண்டை இன்று கொண்டாடியது. கிராமிய வாழ்வியலை பிரதிபலிக்கும் வகையில் கொடவெஹர திகண்ணேவ ஸ்ரீதேவ மித்ர விளையாட்டரங்கில் இன்று நாள் முழுவதும் போட்டி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. திகண்ணேவ, கும்புக்வெவ, நூகன்னொடுவ, குருப்புகன, நெபடேவ, தெமட்டேவ, கொடவெஹர உள்ளிட்ட 20 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இதில் கலந்து கொண்டனர். இன்று காலை திறந்த சைக்கிள் ஓட்ட போட்டியுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. 115 கிலோமீட்டர் போட்டி தூரத்தை இலங்கை ராணுவத்தின் ஹிரான் பசிந்து முதலில் கடந்தார். மகளிர் மற்றும் ஆண்களுக்கான மரதன் ஓட்டத்தில் அஸ்மிகா ஹேரத் மற்றும் PMKG Tennakoon ஆகியோர் வெற்றி வாகை சூடினர். விளையாட்டு விழாவின் அங்குரார்ப்பண வைபவம் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர்களான ஷவான் டேனியல் மற்றும் SC Weerasekara ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. நிக்கவரட்டிய போலீஸ் அத்தியட்சகர் உள்ளிட்ட அதிதிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
මං හිතන්නේ නිකරටිය වැනි
நிக்கவரட்டிய போன்ற கஷ்ட பிரதேசம் ஒன்றில் அங்கீகரிக்கப்பட்ட ஊடக நிறுவனம் ஒன்று ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்வு மக்களுக்கான சிறந்த சேவையாகும். கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைக்கும் பணத்தை கொண்டு வாழ்வாதாரத்தை முன்னெடுக்கும் இந்த கிராமத்தின் மக்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் மிகவும் அரியதாகவே உள்ளது. இத்தகைய கஷ்ட பிரதேசங்களில் இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என நான் நினைக்கின்றேன்.
දුෂ්කර ප්‍රදේශවල.
මේ බක්මහා අවුරුද්දේ මහා විශාල ගැඹුරු වටිනාකම් රාශියක් ශ්‍රී ලාංකිකයන් හැටියට මම හිතනවා මේ අවුරුද්ද සැමරිය යුත්තේ සිංහල සහ දෙමළ අය පමණක් නෙවෙයි.
இந்த சித்திரை புத்தாண்டில் பல முக்கியத்துவங்கள் உள்ளன. இலங்கையர்களாக இந்த புத்தாண்டை கொண்டாட வேண்டியது தமிழ் சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, ஒரு தேசம் என்ற வகையில் எமது கலாசாரமே முக்கியத்துவம் பெறுகின்றது.
අපි ජාතියක් රටක් හැටියට අපේ මුදුන් මුල තමයි අපේ මේ සංස්කෘතිය.
இந்த கலாசாரத்தை பாதுகாப்பதற்கான அனுசரணையை வழங்குவதே எமது நிறுவனத்தின் பிரதான நோக்கமாகும்.
මේ සංස්කෘතිය රැකගෙන යන ක්‍රියාකාරකම් ලොකු අනුග්‍රහයක් ලබා දීම තමයි අපේ ආයතනයේ අරමුණ.
මං හිතන්නේ පොදු ජන සේවය කියලා ගත්තොත් එහෙම දේශපාලනයට සීමා වෙච්ච දෙයක් නෙමෙයි මේක.
பொதுமக்கள் சேவை என்பது அரசியலுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. காலம் சென்ற ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச ஒரு நாள் மகாத்மா காந்தியின் கூற்று ஒன்றை மேற்கோள் காட்டி கருத்து வெளியிட்டிருந்தார்.
දිවංගත රණසිංහ ප්‍රේමදාස ජනාධිපතිතුමා දවසක් කිව්වා, එතුමා ගාන්ධි එතුමාගේ වදනක් උපුටා දක්වලා කිව්වේ පොදු ජන සේවයේ නියැලෙන පුද්ගලයෙක් වෙන්න ඕනේ නම් දූවිල්ල වගේ වෙන්න ඕනේ.
மக்கள் சேவையில் ஈடுபடுபவராக மாறுவதற்கு தூசியை போன்று மாற வேண்டும் என்று குறிப்பிட்டார். அந்தளவு நேர்மையாக வேண்டும் என கூறினார். சிரச கமெது என்றால் எந்த ஒரு இடத்திலும் காலூன்றி நிற்பதற்கு தயாராகியுள்ள அமைப்பாகும்.
අන්න ඒ තරම් නිහතමානී වෙන්න ඕනේ. ඉතින් සිරස කියන්නේ, ගම්මැද්ද කියන්නේ ඕනෑම කෙනෙක් පෑගෙන්න ලෑස්තිලා ඉන්න සංවිධානයක්.
பொதுமக்களுக்காக, பொதுமக்களின் தேவைகளுக்காக ஆயத்தமாக உள்ளது. நீங்கள் எம்முடன் இருக்கின்றீர்கள் என்பதை 100% அறிகின்றோம்.
අපි දන්නවා 100ක් අපි දන්නවා ඔබතුමන්ලා හැමදෙනාම ඉන්නේ අපිත් එක්ක කියලා.
ஓலை மேயும் போட்டி, தலையணை சண்டை, சறுக்கு மரம் ஏறுதல், சட்டி உடைத்தல் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட போட்டி நிகழ்ச்சிகள் இன்று நடத்தப்பட்டன. தேவமித்த விளையாட்டரங்கில் அமைக்கப்பட்டிருந்த எஸ்லோன் இனிப்பு கிராமம் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் கவர்ந்திருந்தது. சித்திரை புத்தாண்டிற்கான பலகாரம் தயாரிக்கும் போட்டியும் நடத்தப்பட்டதுடன் இளைஞர்களுக்கான கரப்பந்தாட்ட போட்டியும் நாள் முழுவதும் நடத்தப்பட்டன. சிறுவர்களுக்கான போட்டி நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. சித்திரை புத்தாண்டு விளையாட்டு விழாவின் இறுதி அங்கமாக ஆணழகர் மற்றும் அழகுராணி போட்டிகள் நடத்தப்பட்டன.
தமிழினத்தின் புராதனத்தையும் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் கலை வடிவங்களை பாதுகாக்க வேண்டியது எம்மவர்களின் வரலாற்று கடமையாகும். ஒரு பாரம்பரிய கலையின் வேரை தேடும் நியூஸ் ஃபர்ஸ்டின் கலை பயணம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் அண்ணன்மார் தங்காள் கதை விசேட தொகுப்பு அடுத்து.
இந்த கூட்டம் வருந்தி கூட்டிய கூட்டம் அன்று, விரும்பி கூடிய கூட்டம். மொட்டும் பூவும் காயும் பழமும் கூடிக் கழிக்கும் என்றும் 16ஆன மார்க்கண்டேய இரவு ஹட்டன் சாமிமலை குமரி தோட்டத்திற்கே வரமாய் வாய்த்தது. நடுநிசையின் நிசப்தத்தை கலைக்கும் தோல்வாத்திய ஓசை வெறுமனே சப்தமன்று. நாளைய சந்ததிக்கு நேற்றைய வரலாற்றை சொல்லும் முயற்சிக்கான பக்கபலமே இந்த பக்கவாத்திய ஓசை. தலைமுறை இடைவெளியினால் காலாவதியாகி வரும் ஒரு பாரம்பரிய கலை பொக்கிஷத்தின் மீட்பரே இவர். கர்ண கம்பீரமாய் கர்ஜித்து வரும் கனகராஜ் வாத்தியார் சாமானியர் அல்லர்.
மஞ்சள், பச்சை, சிகப்பு சாந்து குழைத்து முகத்தில் வர்ண வண்ண ஹரிதாரம், காலில் சலங்கை, மார்பில் கவசம், இடுப்பில் கச்சை, கைவளை, கால்வளை, வீரக்கழல் என போர்முனை வந்த வேந்தராய் வேகமாய்கள். அகத்தின் மகிழ்வு முகத்தில் தெரிய கல் தோன்றி மண் தோன்றிய காலத்திற்கு முன் தோன்றிய இனத்து வழித்தோன்றல்கள் தம் வேரை காக்கும் முயற்சியில் முனைப்புடன் ஈடுபட்ட காட்சிகளே இவை. யார் இவர்கள்? ஏன் இந்த உருமாற்றம்? ஏன் இந்த பகீரத பிரயத்தனம்? அண்ணன்மார் தங்காள் கதையை நியூஸ் ஃபர்ஸ்டில் நாளையும் எதிர்பாருங்கள்.
கல்முனையில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. கோடீஸ்வரன் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
ஏனைய பேரினவாத கட்சிகள், அது sri lanka சுதந்திர கட்சியாக இருக்கலாம், அல்லது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், அல்லது மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுன கட்சியாக இருக்கலாம். இந்த கட்சிகள் என்றும் தமிழர்களுக்காக குரல் கொடுத்த சரித்திரமே இல்லை. இந்த ஆட்சியை நிலைநிறுத்துகின்ற அல்லது ஆட்சியை மாற்றுகின்ற அந்த சக்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இந்த ஆட்சி தமிழர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயற்படும் என்றால் இந்த ஆட்சியை மாற்றி அமைத்து அல்லது இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்கான சகல முயற்சிகளையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுக்கும். தமிழர்களுக்கான அந்த தீர்வு விடயம் என்பது இங்கு கிடைக்கப்பட வேண்டும். அந்த தீர்வு விடயத்தை இந்த அரசு புறக்கணிக்குமானால், அதனை செயற்படுத்த மறுக்குமானால் நிச்சயமாக இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது எங்களது கட்சி நிச்சயமாக செயற்படும் என்பதனையும் இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன்.
தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இலங்கை கிரிக்கெட் அணியின் உபாதைக்குள்ளான வீரர்கள் தொடர்பாக தேசிய கிரிக்கெட் தெரிவுக்குழு உறுப்பினர்களுக்கும் அணியின் உடற்கூற்று நிபுணர்களுக்கும் இடையில் இன்று பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றது.
உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கும் இலங்கை குழாம் இதுவரை அறிவிக்கப்படவில்லை.
අපි 18 වෙනිදා තමයි
நாம் 18ஆம் திகதியே தெரிவு செய்ய எதிர்பார்க்கிறோம். தெரிவு செய்து அமைச்சரின் அனுமதியை பெறுவதற்காக அமைச்சுக்கு அனுப்ப வேண்டும். அதன் பிறகு அது ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படும். உபாதைக்குள்ளானவர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக உடற்கூற்று நிபுணர்களுடன் கூட்டம் ஒன்றை நடத்தினோம். அது இன்றைய தினத்தில் நிறைவு பெற்றது. 18ஆம் திகதி குழாத்தை பெயரிட உள்ளோம்.
සංචිතය නම් කරන්න.
இதேவேளை அணியின் தலைமை பொறுப்பு தொடர்பாகவும் தேசிய கிரிக்கெட் தெரிவுக்குழு தலைவர் கருத்து வெளியிட்டார்.
இல்லை, இன்னும் தீர்மானிக்கவில்லை. 18ஆம் திகதியே அது குறித்தும் தீர்மானிப்போம்.
எதிர்வரும் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்காக இலங்கை குழாத்தை தெரிவு செய்வதற்காக சூப்பர் 4 மாகாண மட்ட ஒருநாள் தொடரை நடத்துவதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் இதற்கு முன்னர் தெரிவித்திருந்தது. குழாத்தை தெரிவு செய்யும் போது அந்த தொடரில் பங்கேற்ற வீரர்கள் மாத்திரமா கவனத்தில் எடுக்கப்படுவார்கள்.
அந்த தொடரை மாத்திரம் பார்க்க மாட்டோம். கடந்த கால போட்டிகள் குறித்தும் கவனம் செலுத்துவோம். அவற்றை பார்த்து தற்போதைய நிலையை கவனத்தில் கொண்டே குழாம் தீர்மானிக்கப்படும். உபாதையுடன் உலக கிண்ணத்துக்கு செல்லாமல் குணமடைந்து விட்டால் அவர்களை தெரிவு செய்ய முடியும்.
කරන්න.
இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது.
வணக்கம்.